வணக்கம். ட்ரிபிள் அகாடமி ஜோதிடாஸ்பதி வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு விருச்சிக ராசியும் காதலும். இதுதான் தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுல வரிசையாக வரும். பார்த்து பயனெல்லாம் ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆரம்பிப்பார்கள். 8668148342 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து 1 டிப்ளமா இன் அக்குபஞ்சர் பேசிக் சித்தா வர்மா கோர்ஸ் நடக்குது. உள்ளவர்கள் பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். விருச்சிக ராசியும் காதலும். விருச்சிக ராசிக்காரர்கள் சாதாரண வகையான மக்கள் இல்லை. அவர்களை சிலர் நேசிக்கிறார்கள், சிலர் வெறுக்கிறார்கள். இந்த ராசிக்காரர்களை கவர்ச்சியான நபர்கள் என்று கூறுவார்கள். ஆனால் இவர்களை இதை வைத்து மட்டும் பார்த்தால் நாம் தோற்று விடுவோம். உங்களுக்கு மர்மமான மனிதர்கள் பிடித்தால் விருச்சிக ராசிக்காரர்கள் தான் ஏற்றவர்கள். ஒரு விருச்சிக ராசிக்காரரை உங்களுக்கு பிடித்தால் நீங்களும் ஸ்பெஷல் தான். சற்றே குழப்பமான நடத்தைகள் அவர்களிடம் இருந்தாலும் இவர்கள் ஆழமாகவும் தீவிர தன்மையுடன் மற்றவர்களை நேசிக்கின்றனர். இவர்களின் நேர்மையை சந்தேகிக்கவே வேண்டாம். ஒரு விருச்சிக ராசிக்காரரை நீங்கள் விரும்ப நிறைய காரணங்கள் இருக்கும். உண்மையாக நேசிப்பவர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் முடிந்தவரை தங்களது காதலை வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் நீங்கள் அவர்களின் மனத்தடைகளை உடைத்தால் தன்னுடைய அன்பு மொத்தத்தையும் அவர்கள் காண்பித்து விடுவார்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் காதல் முறிந்துவிடுமோ என்று கொஞ்சம் பயப்படுவார்கள். அதனால்தான் காதலை வெளிப்படுத்த இவர்கள் தயங்குவார்கள். இருப்பினும் இவர்கள் உங்களை நம்பினால் ஒருபோதும் பின்வாங்க மாட்டார்கள். விருச்சிக ராசிக்காரர்களே, காதல் என்பது என்றுமே ஸ்பெஷல் தான். ஏனெனில் இவர்களின் அன்பு உண்மையானது. நீங்கள் எளிதில் புண்படக்கூடிய ரகமாக இருந்தால் விருச்சிக ராசிக்காரர்களை நேசிப்பது கடினம்தான். ஏனெனில் அவர்கள் மனதில் உள்ளதை உள்ளபடியே பேசிவிடுவார்கள். இவர்கள் பேசுவது சில சமயம் அதிர்ச்சியூட்டலாம், சில சமயம் கட்டுப்பாடற்ற சிரிப்பையும் ஏற்படுத்தலாம். எனவே இதையெல்லாம் புரிந்து கொள்ள உங்களோடு நல்ல நகைச்சுவை உணர்வும் வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கூர்மையான அறிவு உண்டு. இவர்களில் நகைச்சுவை, புத்திசாலித்தனம் மற்றும் நேர்மையோடு சேர்ந்து வெளிப்பட்டால் எல்லோரும் விரும்பும் காமெடியாக அமையும். ரகசியங்களை பாதுகாப்பவர்கள். உங்கள் ரகசியங்களை ஒருபோதும் வெளிப்படுத்தாத நம்பகத்தன்மையை நீங்கள் விரும்பினால் விருச்சிக ராசிக்காரர்கள் தான் உங்களுக்கு ஏற்றவர்கள். அவர்கள் உங்களை விரும்பினால் உங்கள் ரகசியங்களும் அவர்களுடையதாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களின் நம்பிக்கையை பெறுவது கடினம். மேலும் அவர்கள் தங்களது தனிப்பட்ட வாழ்க்கையை அதிகமாக அலசும் நபர்களை வெறுக்கிறார்கள். அவர்களுடன் நீங்கள் பகிர்ந்து கொள்ளும் ரகசியங்களை அவர்கள் மரணம் வரை பாதுகாப்பார்கள். ஆனால் நல்ல விசாரணை திறன்கள் இருப்பதால் இவர்களிடமிருந்து ரகசியங்களை மறைப்பதும் கடினம்தான். மர்மமானவர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் மர்மமானவர்கள். அமானுஷ்யம், குற்றம் மற்றும் இறப்பு போன்ற விஷயங்களை ஆராய்வதில் இவர்கள் ஆர்வமாக இருப்பார்கள். இவர்கள் முடிந்தவரை தங்களது விஷயங்களை உங்களுக்குள்ளேயே வைத்துக் கொள்வார்கள்.
தனிமையை விரும்புபவர்கள். எனவே இவர்கள் உங்களை தங்களது வாழ்க்கையிலும் சிந்தனையிலும் அனுமதித்தால் சந்தோஷப்பட்டுக் கொள்ளுங்கள். ஏனெனில் அது அரிதாகவே நடக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களது ஆழ் மன எண்ணங்களை பற்றிய அர்த்தமுள்ள உரையாடல்களைத்தான் விரும்புகின்றனர். தேவையற்றதை பேச விரும்ப மாட்டார்கள். அவர்கள் ஆழமற்ற மற்றும் அர்த்தமற்ற உரையாடலை வெறுக்கின்றனர். ஒரு விருச்சிக ராசிக்காரர் உங்களை விரும்பினால் அவர்களுக்கு பிடித்த விஷயங்களை பற்றி உங்களிடம் பேசுவார்கள் அல்லது உங்களுக்கு பிடித்த விஷயங்களை பற்றி எப்போதும் விசாரிப்பார்கள். புத்திசாலிகள். ஒரு விஷயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பிடித்தால் அதில் அவர்கள் எப்படியாவது ஒரு வழியை கண்டுபிடித்து விடுவார்கள். தாங்கள் அடைய விரும்புவதை அவ்வளவு எளிதில் விட்டு கொடுக்க மாட்டார்கள். சில சமயம் தோல்வியும் கூட அடைவார்கள். ஆனால் எப்படியாவது சரி செய்ய மற்றொரு வழியையும் கண்டுபிடிக்கும் மன உறுதி படைத்தவர்கள். எனவே உங்கள் பக்கத்திலேயே விரைவாக சிந்திக்கும் விருச்சிக ராசிக்காரர் இருப்பது மிகவும் நல்லது. துணையை கட்டுப்படுத்த விரும்புபவர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களது துணையை தங்களது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். இவர்களுக்கு இயல்பான தலைமைத்துவம் திறன் இருக்கும். புதிய விஷயங்களை செய்ய விரும்புவார்கள். இவர்களின் மிகப்பெரிய பலமும் ஒரு பலவீனம்தான். அவ்வப்போது வெளிப்படும் மௌனத்தையும் பதில் கேள்விகளையும் நீங்கள் பொருட்படுத்தாவிட்டால் விருச்சிக ராசிக்காரர்கள் டேட்டிங் செய்வதில் பிரச்சனையே இல்லை. விருச்சிக ராசிக்காரர்கள் ஏமாற்றி விடுவார்கள் என நீங்கள் ஒருபோதும் கவலைப்பட வேண்டியது இல்லை. ஏனென்றால் அவர்கள் மக்களை தங்கள் வாழ்க்கையில் அவ்வளவு சீக்கிரம் அனுமதிக்க மாட்டார்கள். எனவே ஏமாற்றவும் மாட்டார்கள். மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் தங்கள் ரகசியங்களை போலவே தங்களின் அன்புக்கு உரியவர்களின் ரகசியங்களையும் பாதுகாக்கிறார்கள். திருமண உறவுக்கு மிகவும் ஏற்றவர்கள். சாமர்த்தியசாலிகள். இவர்கள் அனைவரையும் மனரீதியாக பார்ப்பவர்கள். அடுத்து சாமர்த்தியசாலிகளும் கூட. சாமர்த்தியசாலிகளாக திகழும் விருச்சிக ராசிக்காரர்கள் சுய மரியாதை விரும்புபவர்கள். ஆத்மார்த்தமான பணிகளை செய்வார்கள். மிகவும் நம்பிக்கையானவர்கள். அவரை நம்பி வந்தவர்களுக்காக எதையும் செய்வார்கள். எந்த ஒரு பொருளையும் உபயோகிக்க உரமாக மாற்றும் திறமைசாலி. யாரையும் மன ரீதியாக பார்ப்பார்கள். கொடுக்கும் மனப்பான்மை உண்டு. எந்த ஒரு காரியத்தையும் நல்ல கண்ணோட்டத்திலேயே பார்ப்பார்கள். யாரையும் உதாசீனப்படுத்த மாட்டார்கள். குடும்பத்தார் மீது அதிக அன்பு காட்டுவார்கள். எல்லோருக்கும் ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்வார்கள். மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுப்பதிலும் தெளிவுபடுத்துவதிலும் இவரை விட சிறந்தவர்கள் யாருமே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு சிறப்பானவர்கள். காதல் என்று சொன்னால் தான் காதலிப்பதை விட தன்னை காதலிப்பதையே அதிகம் விரும்புவார்கள். தான் பழகுபவர்களிடம் உள்ள எல்லா நல்ல குணத்தையும் கற்றுக்கொண்டு ஒரு சிறந்த மனிதராக இருப்பார்கள். பெண்களை பார்ப்பதை விட பெண்கள் தங்களை பார்க்க வேண்டும் என்று எண்ணுவதால் இவருக்கு காதல் எட்டாத கனியாகும். விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களது துணையை மிகவும் விரும்புவார்கள். தனது துணையை ஒரு காதலன் காதலியைப் போல பாவித்து காதல் வாழ்க்கை வாழ்வார்கள். தனது துணையை எல்லா வகையிலும் திருப்தியாக வைத்திருப்பார்கள். எல்லா விஷயத்தையும் தெரிந்து வைத்திருப்பதால் பல பிரச்சனைகள் ஏற்படும். ஒருவர் மீது கோபம் வந்துவிட்டால் அவரை மன்னிக்கவே மாட்டார்கள். பார்க்க மட்டுமே அமைதியாக இருப்பார்கள். ஆனால் தங்களுக்குள் கோபக்காரர்கள். தனக்கு கெடுதல் செய்தவரை பழிவாங்கும் குணம் உடையவர்கள். விருச்சிக ராசிக்காரர்களை பற்றி தெரிந்து கொண்டீர்கள். அவர்களும் அவருடைய ஆழ்மனதும் காதலும் பற்றி தெரிந்து கொண்டீர்கள். தங்கள் இல்லங்களில் உள்ளங்களில் நண்பர்கள் யாரேனும் விருச்சிக ராசிக்காரர்கள் இருந்தால் அவருடைய நட்பை பெற்றுக்கொள்ளுங்கள். அவர்களை கூடவே வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கும், எல்லா வளமும் கிடைக்கும். முக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.